வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். இதுதான் இங்கே ஃபேமஸ்ஸு. சவுதி அரேபியா பொறுத்தளவுக்கு இதுதான் ஃபேமஸ்ஸு. இப்போ போயிட்டு ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு ஜுமேரா இருக்கு இல்லையா, ஜுமேராவுக்கு வரணும். சோப்பு கலரில் ஒரு இது தெரியுது பார்த்தீங்களா, கேட் மாதிரி. இது உள்ளதான் இப்போ அவங்க மேடம் போயிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல்லா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சொல்லிட்டான் அவன். இப்போ இறங்கும்போது சொல்லிட்டான், இறங்கி போயிட்டான். இறங்கி போயிட்டு திருப்பி ஓடி வந்தான். என்னடா எதுவும் ஜாமான் மறந்து வச்சுட்டு போயிட்டானா அப்படின்னு நினச்சேன். வந்து சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு 12 மணிக்கு வாங்க, ஏன்னா நேற்று வந்து இப்போ 7:30க்கு போனான்ல, இன்றைக்கி 7 மணிக்கெலாம் வரணும் அப்படின்ட்டான். 7 மணிக்கு கொண்டு வந்து விட்டாச்சு. நேற்று வந்து 10:30க்கு வர சொன்னான் இல்லையா, இன்றைக்கி ஓடி வந்து சொல்கிறான் எனக்கு 12 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி. சரி ரைட்டு ஓகே பிரச்சனை இல்லை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்துட்டேன். இப்போ நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வீட்டுக்கு வந்து ஜாமான் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ போயிட்டு ரூம் போய்ட்டு, அதாவது நான் எப்படின்னா நான் வெளியே வந்ததுக்கு கிளம்பி வெளியே வந்ததுக்கப்புறம் சொல்லியிருப்பாங்க போல இருக்குது கடைக்கு போகணும்னு சொல்லிட்டு. இப்போ ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணாப்புல, இந்த மாதிரி ஜாமான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி. அப்புறம் நீங்கள் ரெடியாக இருங்க நான் வந்துடுறேன், ஏன்னா இது நம்ம வீட்டு பக்கத்தில் தானே அந்த ஸ்கூலு, அதனால் இப்போ நம்ம விட்டுட்டு வீட்டு பக்கத்தில் நெருங்கிட்டோம். விட்டுட்டு இப்போ போயிட்டு ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு திருப்பி ஜாமான் வாங்க இப்போ வரணும். எங்கே நம்ம ஜுமேரா இருக்கு இல்லையா, ஜுமேராவுக்கு வரணும். ஜுமேராவுக்கு வர்றதா இல்லை பாண்டாவுக்கு போகிறதா அப்படின்னு தெரியல. ரூம் போயிட்டு எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு போயிட்டு என்னோடய ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு நம்ம வந்து இங்கே ஜுமேராவுக்கு தான் வந்திருக்கிறோம். ஓகே, இப்போ ஜுமேராக்குள்ளே வந்து ஒய்ஃப் போயிட்டாப்புல, அவங்க என்னென்ன ஜாமான் வேணும்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. அதை கொண்டு உள்ளே போயிருக்காப்புல. ஜாமான் வாங்கிட்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் அப்படி நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தப்பறம் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாமான் வாங்கியாச்சு. பார்த்தீங்களா, முட்டை, அது போக பார்த்தீங்கன்னா நிறைய ஜாமான்கள் வாங்க சொன்னாங்க. அந்த அவங்க சொன்ன ஜாமான் எல்லாமே வாங்கிட்டோம். இப்போ இதை போய் அப்படியே கொண்டு போய் பார்த்தீங்கன்னா வீட்டில் கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கெலாம் போயிட்டு இருந்தாச்சு. போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. நமக்கு சாமளி இன்றைக்கி சாப்பாடு சாமளி வந்து ஜபுன்னு வச்சு முட்டை வச்சு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. அது போக பார்த்தீங்கன்னா காஃபி, ப்ரூ காஃபி வந்திருக்கு. இதுதான் நம்ம காலைல சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்தோம்னா அந்த பையனுக்கு வந்து 12 மணிக்கு தான் கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கு இடையில ஓனர் எதுவும் ஃபோன் பண்ணுறாங்களான்னு தெரில. பார்ப்போம் அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல்லா கூப்பிட்றதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். மணியை பார்த்தீங்கன்னா மணி 12 ஆயிடுச்சு. இப்போ போய் நம்ம அவனை கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் அவன் எங்கே போகிறான் அப்படின்னு தெரியல. ஏன்னா காலையில் பார்த்தீங்கன்னா பக்கலா எதுவும் போகல. போகாமல் அப்படி நேராக டேரெக்டாக ஸ்கூல் போயிட்டான். அநேகமாக இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா பக்கலா எங்கேயும் போகணுமா, பக்கலா போகிறானா இல்லை ஹோட்டல் எதுவும் போகிறானான்னு தெரில. சரி ஃபஸ்ட்டு போய் கூப்பிட்டுட்டு அடுத்தாப்புல அவன் எங்கே போகிறான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு வந்திருக்கு. இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் ரைஸ் வந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நேற்றுள்ள குழம்பு தான், மீன் குழம்பு தான். ஓகே, அதாவது எப்போவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சாச்சுனாலே 2 நாள் வந்து நம்ம தந்துடுவாப்பில். அது போக பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல், இது வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல. ஓகே, மீன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல, வெங்காயம் இருக்குது. இதுதான் இன்றைக்கி நமக்கு மத்தியானம் சாப்பாடு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட்டு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கல்யாணம் தான் வந்திருக்கோம் மேடத்தை கூப்பிட்டுட்டு. இப்போ மேடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த சோப்பு கலரில் ஒரு இது தெரியுது பார்த்தீங்களா, கேட் மாதிரி, இது உள்ள தான் இப்போ அவங்க மேடம் போயிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம விட்டாச்சு. நம்ம விட்டுட்டு இப்போ எவ்வளோ நேரத்தில் வராங்க அப்படின்னு தெரியல, பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம கூப்பிட்டு போக வேண்டியதான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போய் முதல்ல சாப்பிட்டு வந்துடும். ஓகே, அப்பா வீட்டு பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வீடு, அங்கே வந்திருக்காங்க. இப்போ அவங்கள கொண்டு விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்றக்காண்டி இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். தெரியுதா அவங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்களா, இது வந்து பாகிஸ்தானி ரெஸ்டாரண்ட்டு, புகாரி ரெஸ்டாரண்ட்டு. நம்ம உள்ளே போவோம். போயிட்டு உள்ளே வந்து என்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடைக்குள்ளே வந்தாச்சு. அதாவது பாகிஸ்தானி ரெஸ்டாரண்ட் இது. கடையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்கா உள்ள டெக்கரேஷன்லாம் பண்ணி. இது வந்து Bukhari restaurant. Okay, Pakistani Bukhari restaurant. நம்ம வந்து உள்ளே உட்காந்துருக்கோம். ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, நமக்கு இதுக்கு பேர் வந்து இந்த இதில் தான் சாப்பாடு வைப்பாங்க. தெரியுதா உங்களுக்கு? இதில் வந்து இப்போ சாப்பாடு வரும். சாப்பாடு நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதாவது என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா இது அல்ஃபகம், நூஸ் அல்ஃபகம் சொல்லி அபியத் ரோஸு நூஸ் அல்ஃபகம்னு சொல்லி பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல தான் வரும் இப்போ சாப்பாடு. வந்த காரணம் நான் காமிக்கிறேன். ஓகே, அதாவது நூஸ் அல்ஃபகம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சோறும் சுட்ட கோழியும் வரும். ஓகே, நான் வந்ததுக்காரம் உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பாருங்கள், நம்ம சாப்பாடு வந்திருக்கு பாருங்கள், ஜம்முன்னு வந்திருக்கா. அதாவது ஒயிட் ரைஸு, இது பார்த்தீங்கன்னா சுட்டக்கறி. ஓகே, சுட்ட கோழிக்கறி. இதுதான் இப்போ நமக்கு நைட்டு சாப்பாடு. இப்போ இதுதான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஓகே, எப்படின்னு பாருங்கள். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். இதுதான் இங்கே ஃபேமஸ்ஸு. சவுதி அரேபியா பொறுத்தளவுக்கு இதுதான் ஃபேமஸ்ஸு. ஓகே, இந்த சாப்பாடு தான். இதில் வந்து எப்படின்னா இப்போ கோழிக்கறி வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறியும் இருக்கும். அது பார்த்திங்கன்னா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும் ஆட்டுக்கறி. ஓகே, நம்மளுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த ஒயிட்டு ரைஸு, நம்ம இந்த சிக்கனு, அது போக இந்த பெப்சி எல்லாம் சேர்த்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு வந்துச்சுன்னா 25 ரியால் வந்துச்சு. ஓகே, இதோட ரேட்டு. இப்போ நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இப்போ மேடத்தை அங்கே விட்டு வந்திருக்கோம். மேடத்துக்கு எப்போ முடியுதுன்னு தெரியல. இந்த பாருங்க, சாலட்டும் வந்திருக்கு பாருங்கள். சாலட் வந்திருக்கா? சாலட்டும் வந்திருக்கு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இந்த சாப்பாடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நம்ம ஏன்னா இதான் அவங்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இந்த கடைக்கு வந்து இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா நம்ம நிறைய கடையில் சாப்பிட்ருக்கோம். சாப்பாடு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் டேஸ்ட் இருக்காது. இன்றைக்கி நம்ம வந்து இந்த சாப்பாடு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே,
அதாவது சூப்பராக இருக்குது. இந்த கடையில் சாப்பாடு செமையாக இருக்குது. நானும் இந்த ரியாத்துக்கு வந்து இப்போ 2 வருஷம் ஆகுது. 2 வருஷமாக நான் எல்லா கடையிலையும் இந்த சாப்பாடு நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். ஆனால் டேஸ்ட்டே கிடையாது. இந்த கடையில் பாகிஸ்தானி கடை இது செமையாக இருக்குது. பார்த்துக்கோங்க, சாப்பாடு சூப்பராக இருக்குது. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தப்ப என்ன விலைகள் இருக்குன்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்டுட்டு கல்யாண மண்டபத்துக்கு வந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு இருந்தாப்புல, அவங்கள கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு இப்போ வந்திருக்கோம். அதாவது வாக்கிங்லேயே வந்திருக்கோம். அது உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே
பாருங்கள், நம்ம உள்ளே வந்தாச்சு. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா அவ்வளோமே கார் அக்சசரிஸ் இருக்குது. அந்த காருக்கு தேவையுள்ள அத்தனை பொருளுமே இந்த ஒரு செக்ஷனில் வச்சுருக்காங்க. அது போக இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிளாஸ்டிக் ஏரியா. ஓகேயா. அது போக பாருங்கள், இது வந்து அலுமினியம், ஃபுல்லாகவே அலுமினியம் சட்டி, அந்த பெரிய பெரிய டபரா எல்லாமே இங்கே இருக்குது. அது போக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து டெக்கரேஷனுக்கு வைப்பாங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுக்குன்னா அந்த பேரிச்சம்பழம்லாம் வைப்பாங்க. அது வந்து அந்த இதெல்லாம் இருக்குது. மசாலா ஜாமான்களும் இருக்குது. இங்கே பாருங்க, ஏலக்காய்லாம் இருக்கா. அது போக வந்து பாருங்கள், கத்தியை பாருங்கள். இது வந்து எப்படின்னா அந்த கறி வெட்டுறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கத்தி இருக்குது. நமக்கு இந்த சட்டி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்க்க வந்தோம். அது போக மெயினாக அது உள்ளே வந்ததே பார்த்திங்கன்னா துணி தான் நான் பார்த்துட்டு உள்ளே வந்தேன். அதாவது குளிர் துணி போட்டுப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு உள்ளே வந்தேன். எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனால் விலைகள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது தான் செய்யுது. நம்ம ஏரியாவில் வாங்குறதுக்கும் இந்த அல்ஹராமில் வாங்குறதுக்கும் இங்கேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், பிள்ளைகளுக்கு இந்த வண்டிகள்லாம் இருக்குது பாருங்கள், நல்ல வண்டிகள்லாம் இருக்குது. அது போக வாட்சுகள், அதாவது இந்த கடைகளில் இல்லாத ஜாமானே இல்லை, எல்லா ஜாமானுமே இருக்குது. ஓகே, வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் எல்லா ஜாமானும் ஒரே இடத்துல வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லா இதுவும் இருக்குது. சில 1-2 ஜாமான்கள் வந்து பார்த்திங்கன்னா விலை கம்மியாக இருக்குது. இந்த சூட் கேஸ்லாம் இருக்குது பாருங்கள், சூட் கேஸு, அது போக காரு, இந்த பெரிய பெரிய கார்லாம் இருக்குது பாருங்கள். அந்த பிள்ளைகள் விளையாட்டு ஜாமான் காரு, பெரிய பெரிய கார்லாம் இருக்குது பாருங்கள். இதுவுமே ஏதோ ஆஃபர் போட்டிருக்காங்க. ஏன்னா நான் சரியாக கவனிக்கலை. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா மேடம் வந்து ஃபோன் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அடிக்க நிறைய கிளம்பி வெளியே வந்தோம். வெளியே வந்து இப்போ நம்ம இறங்கியாச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நம்ம இறங்கிட்டோம். இறங்கி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சட்டி நம்ம எடுத்து வச்சுட்டு வந்தோம். அதை எடுக்கிறக்காண்டி இப்போ போகிறேன். இந்த பாருங்கள், இந்த சட்டி தான் நம்ம வாங்கணும். இது அப்படியே போய் பில்லு போட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. அதாவது இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து 1:29 ஆயிடுச்சு. இப்போ கொண்டு வந்து விட்டாச்சு, மேடத்தை கொண்டு வந்து விட்டாச்சு. மேடம் உள்ளே போயிட்டாங்க. இன்ஷால்லா நமக்கு வந்து அடுத்த நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா திடீர்னு தான் நம்ம என்ன சொல்கிறது, நம்ம வீட்டில் இந்த வீடு நம்ம ஓனர் வீட்டை பொறுத்த அளவுக்கு திடீர் திடீர்னு தான் முடிவு எடுப்பாங்க. அதாவது எப்போ போகிறாங்க அப்படிங்கிறத ஒன்றும் சொல்லவே மாட்டாங்க. அது திடீர்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வீட்டுக்கு போகணுன்னாங்க. அப்பா வீட்டுக்கும் இல்லை, அப்பா வீட்டுக்கு தான் முதல்ல சொன்னாங்க. நான் என்கிட்ட சொன்னது அப்பா வீட்டுக்கு தான் சொன்னாங்க. அப்புறம் வண்டியில் வந்து உட்காந்துருக்கான்னு சொன்னாங்க. நான் அப்பா வீட்டுக்கு போகல, அப்பா வீட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு நான் ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், அந்த லொக்கேஷன் போகணும் அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிளம்பி நம்ம போயிட்டு பார்த்தோம்னா கல்யாண வீட்டுக்கு போயிருந்தாங்க. கல்யாண வீட்டுக்கு போயிட்டு நம்மளும் போய் சாப்பிட்டோம். கடையில் போய் சாப்பிட்டுவிட்டு வந்தோம். வந்து கொஞ்ச நேரம் இருந்தோம். மேடம் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோன் பண்ண, அதாவது என்ன செஞ்சோம்னா சாப்பிட்டு வந்துட்டு நம்ம அந்த கடைக்கு போயிருந்தோம் இல்லையா, கடைக்கு போய் ஜாமான் வாங்கி அந்த பில்லு போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயுமே மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க, எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியில் அவங்க அந்த இருக்கேன், நான் பக்கத்தில் தான் நிற்கிறேன் வாரேன்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே போயிட்டு மேடத்தை கூப்பிட்டுட்டு நாங்கள் போகிறக்குள்ளேயுமே நான் நடந்து வந்தேன். வண்டி அங்கேயே விட்டுட்டேன். எங்கேயோ கல்யாணத்துக்கு பக்கத்துலேயே வண்டியை விட்டுட்டு நாங்கள் அங்கே நடந்து தான் வந்தோம். அப்படியே வாக்கிங் போன மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு வந்தோம். வந்துட்டு அப்புறம் அவங்க கூப்பிட்டோடனே ஓடி ஓடி போனேன். போய் ஒரு வழியாக வண்டி எடுத்துட்டேன். போகிறக்குள்ளேயுமே ஒரு தடவை ஃபோன் அடிச்சிட்டாங்க, எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் போய் கூப்பிட்டு வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து வீட்டில் விட்டாச்சு. இன்ஷால்லா இந்த மாதிரி திடுதிப்புன்னு வேலைகள் வந்துடும். ஓகே, என்ன house driver வேலைனாலே இப்படி தான். இன்ஷால்லா இனிமேல் நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மற்றபடி எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்களில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.